கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மறைக்கும் நிழல். ஏசாயா 51ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். என் கரத்து நிழலினால் உன்னை மறைக்கிறேன். ஆண்டவரின் கரத்தின் நிழலினால் நம்மை மறைத்து கொள்வேன் என்கிறார். அவருடைய கரத்தில் ஆணி பாய்ந்த காயம் உள்ளது. அந்த காயங்கள் நம்மை ஆற்றுவதாய், தேற்றுவதாய், பாதுகாப்பதாய் இருக்கிறது. எனவேதான் தாவீது ராஜா கூறுகிறார், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். எவ்வளவு பெரிய அடைக்கலம் பாருங்கள். தீய பிசாசின் சதித்திட்டம் நம்மில் பலிக்காது. அவனது பார்வை நம்மேல் விழாமல் நம்மை மறைத்து கொள்வேன் என்கிறார். அவரது கரம் நம்மை மறைத்து கொண்டால் பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் நம்மை சேதப்படுத்துவதில்லை. எருசலேம் தேவனால் நேசிக்கப்பட்ட பட்டணம். ஆனால் பின்வாங்கி போயிற்று. தூரம் போன விசுவாசியை அழைக்கிறார். சேர்த்து கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமல் போயிற்று என்று வருந்தி அழைக்கிறார். தாய்க்கோழியின் சிறகுகளின் நிழலின் அருமை குஞ்சுகளுக்குத்தான் தெரியும். அப்படியே தேவ பிள்ளைகளுக்குத்தான் தெரியும் ஆணி பாய்ந்த கரத்தின் நிழல். வேடனாகிய சாத்தானின் கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பேன் என்கிறார். அவர் தமது சிறகுகளாலே மூடி செட்டைகளின் கீழே அடைக்கலம் தருவேன் என்கிறார். பிரியரே, மோசே கன்மலையின் மேல் நிற்கும்போது ஆண்டவர் கடந்து போகும் மட்டும் அவருடைய கரத்தினால் மோசேயை மூடிக்கொள்வேன் என்கிறார். தாவீது சவுலுக்கு தப்பி கெபியில் ஒதுங்குகையில் தனக்கு நஷ்டம் நேரிடாதபடி என் ஆத்துமா உம்மை அண்டிக் கொள்ளுகிறது, விக்கினம் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன் என்கிறார். தேவன் உண்மை உள்ளவர். தாவீதை சவுலின் கைக்கு விலக்கி பாதுகாத்தார். ஆண்டவர் தாவீதின் கூடவே இருந்து விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் தனது செட்டைகளால் மூடி மறைத்து கொண்டார். நமக்கும் ஆபத்துகள் வரும்போது தமது செட்டைகளில் வைத்து நம்மை பாதுகாக்க ஒப்பு கொடுப்போமா? ஆமீன். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். பிசாசினுடைய எந்த உபாய தந்திரங்களும் எங்களை தொடாதபடி உம்முடைய கரத்தின் நிழலினால் எங்களை மூடிக்கொள்வேன் என்கிறீரே, உமக்கு நன்றி. தொடர்ந்து உம்முடைய நிழலிலே நாங்கள் தங்கியிருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.